ஆவாரம் பூ வச்சு டீ ரெடி பண்ண போகிறோம். ஆவாரம் பூ டீ குடித்தோம்னா diabetics, weight loss, skin care இப்படி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டட் டீயாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் இது கூடவே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் சேர்த்துக்கிறேன். சியா சீட்ஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், போய் கேட்டாவே கொடுப்பாங்க. இதை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுடலாம், ஊறிட்டு இருக்கட்டும். டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சுடுங்க. அட்லீஸ்ட் இந்த சியா சீட்ஸ் வந்து ஒரு half an hour to one hour வரைக்கும் ஊறணும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி சீட் சூப்பராக வந்திருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறது மூணு பேருக்கான டீ. ஆவாரம் பூ எடுத்து அதோட இதழெல்லாம் நான் நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க, ஏன்னா அதில் தூசு அப்புறம் குட்டி குட்டி பூச்சிலாம் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. டீ வந்து நல்லா சுண்டி கலர்லாம் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வடிகட்டி நம்ம கப்பில் ஊற்றிக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக மாற்ற சும்மா ஒரு ஒரு இதழ் மட்டும் நான் அப்படியே போட்டுக்கிறேன் ஆவாரம் பூவை மேலே. இது கூட ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நாம் ஊற வச்சிருந்த சியா சீட்ஸை ஆட் பண்ணிக்க போகிறேன். எனக்கு சியா சீட்ஸ் ரொம்ப பிடிக்கும், கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த டீயை நீங்கள் அப்படியேவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு சர்க்கரை தேவைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஹனி சேர்த்து கொடுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஹனி சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டு குட்டிக்கு வந்து ஹனி ரொம்ப பிடிக்கும், அதனால் அவருக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஹனி கலந்துக்கிட்டேன். எனக்கு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் ஹனி கலந்துக்கிட்டேன். இன்னொன்று என்னோடய ஹஸ்பண்டுக்கு, அவர் கம்ப்ளீட்டாக சுகர் ஃப்ரீ தான் சாப்பிடுவார், அதனால் அவருக்கு எதுவுமே இல்லை. ஆவாரம் பூ ரொம்ப குளுமையானது. ஸோ சைனஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து குடிங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த டீயை குடிச்சு பழகுங்க, உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும்.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ஆவாரம்பூ டீ ரெடி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சினமன் டீ. அதுக்கு ஒரு கப்பில் சும்மா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கூடவே ரெண்டுல இருந்து மூணு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஃபுல் நைட் போல், அதாவது சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ்க்கு நம்ம ஊற வைக்க போகிறோம். மார்னிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறி வந்திருக்கும். இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா கேஸ் ஸ்டவ்ல சூடு பண்ண போகிறோம். உங்களுக்கு இதை வந்து அப்படியே குடிச்சாலும் ஓகே தான், பட் இருந்தாலும் மார்னிங் எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் லியூக் வார்மாக குடிக்கும்போது என்ன எஃபெக்டிவாக இருக்கும். சில பேருக்கு பிடிக்கும் அந்த சூடாக சாப்பிட்றது. ஸோ கொதிச்ச உடனே இறக்கிட்டு இதை வந்து நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இதை நீங்கள் இப்படியேவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட ஹனி இல்லைனா சியா சீட்ஸ்லாம் ஊற வச்சும் குடிக்கலாம். பட் எனக்கு இப்படியே தான் பிடிக்கும். ஸோ சூப்பரான சினமன் டீ ரெடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டயபெட்டிக்ஸ் அண்ட் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான டீ. அதுக்கு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தையுமே நான் ஃபுல் நைட் போல ஊற வைக்க போகிறேன். காலையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரெல்லாம் மாறி வெந்தயம் நல்லா ஊறி வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிகட்ட வேண்டியது தான். உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா இதை வந்து அடிக்கடி எடுத்துக்காதீங்க. வெந்தயத்தில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டெஃபினட்டாக வீக்லி ஒன்ஸ் ஆகுது இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வடிகட்டி நம்ம அப்படியே குடிக்க வேண்டியது தான். இந்த வந்து வெந்தயம் வந்து வீணாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இதை வந்து நீங்கள் முளை கட்டி அதை வந்து தோசையிலையோ அந்த மாதிரி இட்லிலையோ போட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு சூப்பரான டிஷ் தான் இது. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீராகாரம். பழைய சாதத்துல வந்து தயிர் சேர்ந்து அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சு குடிக்கிறது உப்பு போட்டு. அடுத்து ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் நெல்லிக்காய். இதை வந்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவி சீவல்ல வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதாவது கம்ப்ளீட்டா கிரேட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை தான் நம்ம வந்து இன்னைக்கு டீயா நெல்லிக்காய் டீ ரெடி பண்ண போறோம். இப்ப ஸ்டவ்ல ரெண்டு கப் அளவுல தண்ணி சேர்த்து நம்ம துருவி வச்சிருந்த நெல்லிக்காயும் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இதோட சாறு வந்து கம்ப்ளீட்டா இறங்கணுங்க. அந்த அளவுக்கு நீங்க நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்த உடனே இதை வந்து வடிகட்டிக்க வேண்டியதுதான். இது கூடவே நம்ம சியா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஏன் சியா அண்ட் சப்ஜா சீட்ஸ் நான் ஆட் பண்ண சொல்றேன்னா, ஒரு ஒரு வாட்டியுமே அப்படி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து வயிறு ஃபில்லிங்காக தெரியும். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு வேணாம், அது தனியாக என்னால் செலவு பண்ண முடியலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்படியேவும் குடிச்சிடலாம். But whatever it is, இது வந்து ரொம்ப நல்லது. ஆம்லா ஜூஸ் டெஃபினட்டாக எடுத்துக்கோங்க.
நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஃபேட் கட்டர் ட்ரிங்க். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம்,
ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்படி கொதிக்கும் போது அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் இறங்கும். ஸோ நல்லா கொதிச்சு சுண்டி வரும்போது ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
இதை நம்ம அப்படியே வடிகட்டி குடிக்க வேண்டியது தான். இதை வந்து நீங்கள் ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சு கூட காலையில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். So whatever it is, இது வந்து ரொம்ப வந்து அருமையான ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ரெண்டு கப் தண்ணியில் காய வச்ச செம்பருத்தி இதழ்களை போட்டுக்கோங்க. நான் என்னோட தோட்டத்தில் இருந்த செம்பருத்தி பூவை காய வச்சு எடுத்து வச்சு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு செம்பருத்தி இதழ் வேணும்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதை வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த டீல எந்த வித ஸ்வீட்னரும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. தேன் அப்புறம் கீ இந்த மாதிரி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டாம். அப்படியே குடிச்சாதான் நல்ல எஃபெக்ட் இருக்கும். நான் ஏற்கனவே சியா சீட்ஸை ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சிட்டேன். ஸோ அந்த சீடை வந்து எடுத்து ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். சியா சீட்ஸ் வந்து டயபெட்டிக்ஸ் அண்ட் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது.
ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் நெல்லிக்காயை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவி கிரேட்டரில் கிரேட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது என்னடா இது போன வாட்டி பண்ண மாதிரியே இருக்குன்னு பார்க்காதீங்க. இது சம்திங் ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க் தான். மார்னிங் வந்து ரொம்பவே நல்லது இதை குடிக்கும்போது. இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க நெல்லிக்காயை. ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரெண்டு கப் பண்ண போறேன்னா ரெண்டு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே துருவின நெல்லிக்காயும் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் போட்டு இது கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் போட்டுக்கோங்களேன். பயங்கர டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா புதினா இலையை தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்க, இந்த புதினா இலையை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டீங்கன்னாவே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள சுண்டி கலரெல்லாம் மாறி வந்துடும். இதை வந்து நீங்கள் இறக்கி அப்படியே வடிகட்டி இது கூடவே சியா சீட்ஸ் இல்லை ஹனி இந்த மாதிரி எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே குடிக்கிறேன். எனக்கு இப்படி குடிச்சாதான் ரொம்ப பிடிக்கும். இது வந்து வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸ் ரெண்டுத்துக்குமே நல்லது.
ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் டீ மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இந்த தண்ணியில் ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். சினமன் வந்து ஒரு ஸ்வீட்டிஷான டேஸ்ட் கொடுக்கும். சுகர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏர்லி மார்னிங் வந்து இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது சினமனை பொடி பண்ணி வச்சோ இல்லை இந்த மாதிரி டீலையோ நீங்கள் ஆட் பண்ணி குடிச்சிக்கிட்டா வெயிட் லாஸ் அப்புறம் டயபெட்டிக்ஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களை சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். ஆவாரம் பூ வந்து காய வச்சது தேவைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்கி உலர வச்சு காய வச்சு எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டிங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு வரும். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை ஸ்டவ்ல வச்சு சிம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருங்க. டெஃபினட்டாக மூடி போட்டுடுங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கொதிச்சு தண்ணியெல்லாம் சுண்டி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட்டிஷ் கலர்ல வந்திருக்கு. பார்க்கவே செம்மையா இருக்கு. இப்போ அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த கேப்ல நம்ம ஒரு விஷயம் பண்ண போறோம். இந்த மாதிரி ஒரு மிட் சைஸ் லெமன் எடுத்துக்கோங்க. இதை பாதியா கட் பண்ணி ஸ்குவீஸ் பண்ணி சாறு எடுத்துக்கோங்க. சினமன், லெமன், டர்மரிக் இதெல்லாம் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஏர்லி மார்னிங்கே நிறைய பேர் சுடுதண்ணியில லெமன் வாட்டர் மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. ஸோ அதனால டெஃபினட்டாக இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா வெயிட் லாஸில் அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்க. எந்த டீ உங்களுக்கு ப்ராப்பராக அடாப்ட் ஆகுதோ அந்த டீயை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் ரெண்டு கப்பில் பிரிச்சுக்க போகிறேன். ஏன்னா ரெண்டு கப் அளவுக்கு தான் நான் டீ போட்டதுனால. இப்போ நம்ம போட்டு வச்சிருந்த டீயை வடிகட்டிக்க வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். என்னோட டேவே இதில் தான் ஸ்டார்ட் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் காஃபி டீயும் நிறுத்திட்டேன். அதில் ஒரு ரெண்டு கப் போல் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மூணு துண்டு போல் இஞ்சியை நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். இதை ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தண்ணியும் நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கப் அளவில் நான் டீ செய்ய போகிறேன். அதனால் நம்ம எடுத்து வச்சிருந்த ஜூஸை தனியாக பிரித்து இதில் ஊற்றிக்க போகிறேன். ஏற்கனவே கொதிக்க வச்சு எடுத்திருந்த இஞ்சி தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் எழுந்திரிச்ச உடனேவே நான் இதை ஊற வச்சுடுவேன். தண்ணியில். அப்போ தான் எனக்கு ஃபுல் டே இது வந்து இதை யூஸ் பண்ணிக்க எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை
4 80இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூடவே நான்
அடுத்து நம்ம பார்க்க போகிற weight loss drink வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிங்க்குங்க. நான் மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு சின்ன பவுலில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸை நான் ஊற வச்சிட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினாவே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊறி வந்துடும். நான் வந்து ரெண்டு கப் அளவில் வெது வெதுப்பான சுட தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்ச உடனே உங்களால் வேறு எதுவுமே பண்ண முடியலனா கூட ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த சியா சீட்ஸை ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சுடுதண்ணியை எடுத்து அது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த சியா சீட்ஸை மிக்ஸ் பண்ணி குடிச்சுக்கோங்க. பெஸ்ட்டு வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க்குன்னு நான் சொல்லுவேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே நான் ரெண்டு கப்பில் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் ரெண்டு கப் டீ ரெடி பண்ண போகிறதுனால உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சிட்டிகை போல் பட்டைத்தூள் சேர்த்திக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பட்டை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு இஞ்சியை தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல கொதிக்க விட்டு சுண்டுன உடனே இறக்கிடுங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக ஊற வச்ச சியா சீட்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்ம கொதிக்க வச்சிருந்த தண்ணியும் வடிகட்டிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் வந்து ஜிஞ்சர் சினமன் எல்லாம் போட்ட டீ ரெடி. ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much friends.